மாணவர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட் நம்ம ரஞ்சித் அவங்களுடைய அப்பா பார்க்க வந்திருக்கோம். அவர் பேர் வந்து சீனிவாசன் ஐயா. அவங்கள பற்றி நீங்கள் சொல்லுங்கள். உங்க உங்களுக்கு எத்தனை பசங்க ஐயா?
எங்களுக்கு நான் மூணு பசங்க, ஒரு பொண்ணு.
சரிங்க ஐயா. என்ன பண்ணுறாங்க ஐயா எல்லாருமே?
எங்கள் பெரிய பையன் ஐடி முடிச்சிருக்கேன்.
சரிங்க ஐயா.
பொண்ணு பிஎஸ்சி படிச்சுட்டு க மேரேஜ் ஆயிடுச்சு.
சரிங்க ஐயா.
இன்னொரு பையன் டுவெல்த்து படிச்சிங்க. எங்கள் ரஞ்சித் கேட்ரிங் படிக்க வச்சு வச்சுருக்கோம், போயிட்டுருக்கேன்ப்பா.
சரிங்கய்யா.
சரி.
இப்போ இங்கே ட்ரைனிங் வரதுக்கு முன்னாடி உங்கள் பையன் எப்படி இருந்தா, இப்போ எப்படி இருக்கான்? உங்கள் பையனுடைய நடவடிக்கைகள்ல எது மாற்றம் தெரியுதா உங்களுக்கு?
எங்கள் எங்கள் ட்ரைனிங் வரதுக்கு முன்னாடி எங்கள் பையன் வெளிப்பழக்கம் இல்லை. இப்போ போனதுனால கொஞ்சம் டெவலப்பாக நல்லா பேசுகிறேன், நல்லா வெளிப்பழக்கம் இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. இப்போ நீங்கள் நாங்கள் ட்ரைனிங் அனுப்பியிருக்கோம் அந்த ஹோட்டல் பற்றியோ அதை பற்றி நீங்கள் விசாரிச்சிருந்தாலும் அது எப்படி இருக்குது? உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா
அதை நாங்கள் போய் பார்க்கல. எங்கள் பையன் பரவாயில்லப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நான் இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு.
அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சரிங்க சரிங்கய்யா.
அங்கே யா யாரும் இருக்காங்கன்னா எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா, நாங்கள் நல்லா இருக்கோம், அதனால் கவலை இல்லைப்பா அப்படின்னா
சரி, வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறேன்.
சரி சரி சரிங்கய்யா சரிங்கய்யா.
எப்போ
இப்போ இந்த படிப்பு படிக்க வச்சனால உங்களுக்கு பலன் தான் நினைக்கிறீங்களா? நீங்கள் கேட்டரிங் படிக்க வச்சதுனால உங்கள் பையன் பலன் அடைஞ்சிருக்கான்.
எங்கள் எங்கள் பையன் வேறு போய் படிப்பு படிக்க வச்சா எங்கள் பையனுக்கு ஒரு இது பத்தாது, எங்களுக்கு வசதி வாய்ப்பு பத்தாது.
ஆ,
அதனால் கேட்ரிங் படிக்க வச்சா அவன் லெவலுக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்குவேன் அப்படின்ட்டு நாங்கள் அதை படிக்க வச்சோம்.
படிக்க வச்சிருக்கீங்க.
படிக்க வச்சோம்.
சரி, இது பற்றி உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லை எதிர்த்த வீட்டில் எதுவும் சொல்கிறாங்களா? கேட்டரிங் பற்றி எதுனாச்சும் சொல்லியிருக்காங்களா? நல்ல விஷயமாவோ இல்லை கெட்ட விஷயமாவோ சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க, கேட்ரிங் படிச்சிருக்காங்களே உங்கள் பையனும் கேட்ரிங் படிக்க வச்சா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அப்போ சொன்னாங்க. இப்போ ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது, நாங்கள் படிக்க வச்சு தான் நான் கேட்ரிங் படிக்கிறதாவே யாருக்கும் தெரியாது.
சரிங்கய்யா. சரி,
அதனால் ஒரு சில பேர் பரவாயில்ல ரஞ்சித் வேலைக்கு போயிட்டானா அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுறாங்க.
சந்தோஷப்படுறாங்க.
ஆ சந்தோஷப்படுறாங்க.
சரிங்கய்யா. இப்போ நாம உங்கள் பையன் வந்த மாதிரி உங்கள் சுற்று வட்டாரத்தில் நம்ம நலம் அகாடமி பற்றி யாரும் எதுவும் தெரிஞ்சிருக்கா? இல்லை உங்கள்கிட்ட எதுவும் கேட்டிருக்காங்களா இதுக்கப்புறம்? இல்லை இதுக்கு ரஞ்சித் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்களா, தம்பி எங்கே படித்தான், என்ன இது அப்படி பற்றி கேட்டு கேட்டிருக்காங்களா?
என்ன ம் ஆ கேட்டாங்க கேட்டாங்க இது மாதிரி நம்ம பாஞ்சாம்பட்டி ரோட்டில் புதுசாக கட்டியிருக்காங்க, கேட்ரிங் ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே தான் நாங்கள் கொண்டு சேர்த்துருக்கோம், பரவாயில்ல அங்கே போய் படித்தேன்.
ஆ ஆ
அந்த உடனே ட்ரைனிங் அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
மூணு மாதம் படித்தேன், மிச்சம் ட்ரைனிங் அனுப்பிச்சிட்டாங்க. ஆறு மாதம் கழிச்சா இனிமேல் எங்கள் பையன் வருவியா அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி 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 சரிங்கய்யா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயா சொன்னாங்க, நம்ம ரஞ்சித்தை பற்றி சொன்னாங்க, முன்னாடி எப்படி இருந்தா இப்போ எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் நீங்கள் கேட்டரிங் எதுவும் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம நலம் அகாடமியை தொடர்பு கொள்ளுங்க. நாங்களும் எங்களுடைய நிர்வாக குழுவும் உங்களை உங்களுடைய வாழ்க்கையோட அடுத்தபடி கொண்டு போகிறதுக்கு தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.
ம் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். அப்போ என்னை படிக்க வைக்க ஆள் இல்லை. இப்போ நான் படிக்க வைக்க என் என்னோடய பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு நான் நாலு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுட்டேன். அப்போ எழுபத்தி ஒம்போதில் ஸ்கூலில் விட்டுருந்தேன். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம், என்னை படிக்க வைக்க யாருமே இல்லை. அப்போயே மிலிட்ரி கூப்பிட்டாங்க. நான் எங்கள் அப்பா வந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, இந்த பையனும் என்னாச்சும் நாங்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டா என்ன செய்யணும்னு ஒரு பயந்துக்கிட்டு என்னை அனுப்பலை. அதனால் இன்றைக்கி என்னோடய கஷ்ட நிலைமை அப்படி நடந்துச்சு. என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சுட்டேன். அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.